Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே தேவன் உங்களோடு பேசும் வார்த்தை கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை என்று வேதம் சொல்லுது. தே கர்த்தர் அப்படிதான் சொல்றாரு. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, முதல் அந்த கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல முதல் கனி இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ஆவியின் கனி அன்பு. அன்பு குறித்து தாங்க நான் பேச போகிறேன். மிற்ற மூ மிற்ற எட்டு கனி அடுத்த நாட்களிலே நாம் பார்க்கலாம். அன்பு என்பது எங்க கிடைக்கும்னா ஏசப்பா கிட்ட கிடைக்குங்க. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியத்தை செய்யாது, தற்பொழுது நாடாது, சினம் கொள்ளாது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அன்பு அன்புக்காக தாங்க நான் தேடி இயேசுவை வந்தேன். இயேசுவை தேடி நான் வந்தேன். அவரு என்னை தேடி வந்தார். ஏசப்பா ஏசப்பா பிள்ளைங்களும் அன்பா இருப்பாங்க. ஆனால் தாமே ஸ்தோத்திரம், நான் இந்த குடும்பத்துல பிறந்து வளர்ந்தேன். அந்த அன்புக்காக சொந்த பந்தங்களை தேடினேன், ஃப்ரெண்ட்ஸுங்களை தேடினேன், பணத்தை தேடினேன். எங்கேயுமே எனக்கு கிடைக்கல. நாங்கள் ஒரு ஏழை குடும்பத்தில் இருந்தவங்க. எங்கள் வீட்டில் பிள்ளைங்க நிறைய, அந்த பிள்ளைங்க நிறைய இருக்கிறதுனால எங்களை என்ன பண்ண மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாங்க. ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்களான்னு ஏங்கிட்டு இருந்தேன். ஒரு வேளை சாப்பாடு போடுவாங்களான்னு ஏங்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ வறுமையில் நான் இருந்தேன். எங்கள் அப்பா அம்மா எங்களை எங்கேயும் போகாமல் எங்களுக்கு நல்ல ஓரளவு நல்ல ட்ரெஸ்ஸு கொடுத்து, நல்ல ஆகாரத்தை கொடுத்து எங்களை நல்லபடியாக வளர்த்தாங்க. கல்வி அறிவும் கொடுத்து வளர்த்தாங்க. நாங்கள் ஆனால் அன்பு இல்லாமல் இருந்தோம். யார்கிட்டயும் அன்பு தேடி போனோம், யார்கிட்டயும் கிடைக்கல. ஏசப்பா கிட்ட தேடி வந்தோம். ஏசப்பா எங்களுக்கு அன்பை கொடுத்தாரு. முதல்ல ஏசப்பா எங்களுக்கு அன்பை கொடுத்தாரு. அது அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பிள்ளைங்க எங்ககிட்ட நல்லா அன்பாக பழகுனாங்க. அங்கே போன பிறகுதான் நித்தியத்துக்கு ஒரு வழியை எங்களுக்கு காண்பிச்சாங்க. பரலோகத்துக்கு ஒரு வழியை எங்களுக்கு சொன்னாங்க. அப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் இங்கே போனால் பரலோகத்துக்கு போகலாம் என்பதை நான் மாத்திரம் தெரிஞ்சுக்கினேன். முதல்ல நான் மாத்திரம் தாங்க ரட்சிக்கப்பட்டேன். எங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் ரட்சிக்கப்படலை. அவங்களும் ரட்சிக்கப்படுவாங்க. இன்னைக்கு என்ன உயர்த்தினது, எனக்கு அன்பு கொடுத்தது ஏசப்பா தான். ஏசப்பா பிள்ளைங்க தான், மற்றவங்க யாரும் கொடுக்கல. அங்கே போன பிறகுதான் எனக்கு நல்ல வழியை காமிச்சாங்க. எப்படி நம்ம வாழணும், நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத எனக்கு அந்த வேதம் சொல்லப்பட்டுச்சு. அந்த வேதத்தை நான் நல்லா படித்தேன். அந்த வேதத்திலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதோட நல்ல போதகர்கள் எனக்கு நல்லா போதனை செஞ்சாங்க. அந்த தேவனுடைய பிள்ளைங்க எனக்கு நல்ல அறிவுரைகளெல்லாம் சொன்னாங்க. தேவனுடைய பற்றி சொன்னாங்க. இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கணும்னு சொன்னாங்க.
அதோட நான் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து நான் கடவுளுக்காக இன்னைக்கு வாழறேன். கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. நாங்கள் Melmalayanur ல ஊழியம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைங்க அன்பு இல்லாம எங்கெங்கேயோ ஓடுறீங்களா? எங்கேயும் ஓடாதீங்க. இருக்கிற இடத்துல ஏசப்பாவை தேடுங்க. அங்க இருக்கிற ஆலயத்துக்கு தேடி போங்க. ஏசப்பாவை தேடி போங்க. அவர் அன்பை தருவார். அதோட சேர்த்த பரலோகத்தையும் தருவாரு. நம்ம எப்படி வாழ்க்கை வாழணுன்றதும் சொல்லுவார். இயேசுவை தேடி போங்க. ஏசப்பா பிள்ளை தேடி போங்க. ஏசப்பா பிள்ளை தேடி போறது கூட ஏசப்பாவை தேடுங்க. ஆலயத்துக்கு போங்க. அங்க போய் ஒரு மணி நேரமா அரை மணி நேரமா உட்காருங்க. உங்களுக்கு அன்பை தருவாரு. மற்ற எல்லாத்தையும் தருவாரு. நான் ஏசப்பாவை தேடலாம் இருபது வருஷத்துக்கு முன்ன செத்து போயிருப்பேன். இன்னைக்கு எனக்கு ஜீவனை கொடுத்து நல்ல வாழ்க்கையை கொடுத்து ஊழியத்தையும் கொடுத்துருக்கிறாரு. அதுதான் நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். நான் இது உண்மை, என் வாழ்க்கையில நடந்த உண்மை. அதனால ஏசப்பாவை நீங்க தேடி போங்க. அவர் அன்பா இருக்கிறவர். நம்ம செபிக்கலாமா? ஏசப்பா, அன்பு இல்லாம பிள்ளைங்க எங்கெங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கலாம்ப்பா. நீங்க அன்பை தருகிறவர், கூட எல்லாத்தையும் தருகிறவர். அன்பு இல்லாம இன்னைக்கு வாலிப பிள்ளைங்க ஆண்டவரே அப்பா அன்பை உண்மை தேடட்ட ஆண்டவரே அப்பா. சோதர பெண்களை தேடக்கூடாது, ஆண்கள் பெண்களை தேடக்கூடாது அப்பா. உண்மை தேடி வரும்போது அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்யுங்க அப்பா. ஆண்டவரே, தவறான வழியில போய் சிக்கி கொள்ளக்கூடாது பிள்ளைங்க அப்பா. ஆண்டவரே, அன்பை தேடி ஓடுகிற பிள்ளைகள் உம்மிடத்துல வரட்டும். அவர்களுக்கு நித்தியத்துக்குரிய வழியும் வாழ்க்கைக்குரிய வழியும் நீங்க செய்கிற தேவன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் மனதார இந்த காலை வேளையில ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. மரணத்தை தேடி ஓடுகிற அருமையான சகோதரியே சகோதரரே, ஏசப்பாவை தேடி வாங்க. உங்களுக்கு அன்பையும் தருவாரு, நித்தியத்தையும் தருவாரு, நீ எப்படி வாழன்றதையும் தருவாரு ஏசப்பா. இந்த பிள்ளைகளை மனதார நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்க இந்த நாளிலே அவர்கள் வாழன்ற எண்ணத்தை உணர்வு தருவீராக என்று மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.